மதியம் லஞ்சுக்கு வந்து சோறும் பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அட்டகாசமான பூண்டு குழம்பும் வாழைக்காய் புட்டு வச்சுருக்காங்க. பார்க்கையிலே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், துவையல் மாதிரி. சூப்பரான பூண்டு குழம்பு. இதுக்கு சைட் டிஷ்டாட்டு இன்றைக்கி பீன்ஸ் பொரியலும் அப்புறமாட்டு வாழைக்காய் புட்டும் வச்சுருக்காங்க. சூப்பரான லஞ்சு இன்றைக்கி எங்கள் வீட்டில். ரொம்ப நல்லாயிருக்கும் வாழைக்காய் புட்டுக்கும் பூண்டு குழம்புக்கும். அப்படியே பூண்டு குழம்பு விரவி சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு பூண்டு குழம்பு வைக்க போகிறாங்க. பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காததா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு ஒன்று அப்டேட் ஆகும். இதில் லாஸ்ட்டில் ஒரு பொடி ஆட் பண்ண போகிறேன். சீக்ரெட்டாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பொடியை ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து இதை ஆட் பண்ணி நீங்கள் பண்ணி பாருங்கங்க, சூப்பராக கிடைக்கும். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம். ட்ராவல் போகும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. தொக்கு மாதிரி பண்ணி கொண்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இன்றைக்கி பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு சுட்டாப்பழம் இருந்தால் போதும். அல்டைக்கே வாழைக்காய் புட்டு செய்யலாம், பருப்பு கூட்டு செய்யலாம், பாலக்கீரை அரைக்கீரை போட்டு கூட்டு வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாதத்துக்கு வந்து பூண்டு குழம்பு. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூண்டு குழம்பு வைக்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சு வதக்கி எடுத்துக்கிடலாங்க. எல்லாத்தையும் வதக்கி எடுத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் வெந்தய குழம்புக்கு வந்து. வாங்க கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டுங்க ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு.
இப்போ பூண்டு வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இதில் வந்து கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கருவேப்பிலை தழை போட்டு வதக்கி அரைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இதில் வந்து 2 தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி போட்டிருக்கேன். இதையும் வதக்கிடலாம் நல்லா. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வதங்கிருங்க. கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம்
இப்போ பூண்டு குழம்புக்கு
தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாங்க. வத்தப்பொடி, வரமிளகாத்தூள், சீரகம், மிளகு எல்லாமே நம்ம ஆட் பண்ணி வதக்கியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க.
வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் லாஸ்ட்டில் ஒரு சீக்ரெட் பொடி ஆட் பண்ண போகிறேன். அதனால் காரம் கம்மியாக எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் வரமல்லித்தூளுங்க. ஜீரகம் 1.5 ஸ்பூன் ஜீரகம். மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கிடணுங்க. மிளகு 1 ஸ்பூன். அப்புறமா மஞ்சள் தூளுங்க. தேவையான பொருள் போட்டாச்சு. இது நல்லா பச்சை வாடை பொதர்லையும் வதக்கிக்கிடணுங்க. நல்லா வதக்குனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைக்கணுங்க. இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிடலாங்க. கட்டி காயம்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கோங்க. நான் தூள் தான் போடுதேன். அதனால் வதங்கி வர நேரத்தில் நம்ம போட்டால் போதும். இப்போ எல்லாமே எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு எண்ணெய் தெரிஞ்சு வந்த உடனே நம்ம ஒரு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கணுங்க. ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அதே கடாயில் தான் குழம்பு வைக்க போகிறேன். இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணுங்க. வந்தால் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் குழம்பு வந்து. மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து ஆறிடுச்சுங்க. நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடுங்க உங்களுக்கு. அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தாளசம் பண்ணிடலாம். இப்போ மசாலாவை வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும். முழுக்க முழுக்க நல்ல நிலையில் பண்ணணுங்க. நல்ல நிலையில பண்ணால் தான் சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. கொத்த குழம்பு, கார குழம்பு, வெந்தய குழம்பு இதெல்லாம் நல்ல நிலையில் பண்ணணுங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. கடுகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாம்.
வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா வந்து வீட்டிலே போட்டால் வடகங்க, கொஞ்சமாக வடகம் போட்டுக்கோங்க. காரக்குழம்புக்கு புளி குழம்புக்கெலாம் வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயங்க ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை நீங்கள் கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம், முழுசாக போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பூண்டு வந்து 2 முழு பூண்டை உரித்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். பூண்டு வெங்காயமும் நல்லா வதங்கி வரணுங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. இப்போ பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து நல்லா வலிச்சு ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியை தான் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இந்த எண்ணெயிலே மசாலாவை போட்டு வதக்கினா தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க. எல்லாம் நல்லா எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் சீக்ரெட் பொடின்னு சொன்ன பாருங்க, சாம்பார் பொடிங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போடுங்க. குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயிலே இப்படி ஃப்ரை பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் வேகணுங்க அந்த எண்ணெயிலே மசாலா வந்து நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வரட்டும். அது வரலையும் வதக்கிக்கோங்க. அடுப்பு மீடியமாக வச்சுக்கிட்டு வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி எண்ணெய் தெரிஞ்சு வந்த உடனே நம்ம இதில் மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. மிக்சி சாரை அலம்பி தண்ணி ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. சாம்பார் பொடி போட்டு பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு டேஸ்ட் வந்து. இல்லை புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு போட்டிருக்காங்க. இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பாகவும் இருக்கக்கூடாது, புளி இல்லாமலும் இருக்கக்கூடாது. வெந்தய குழம்பு காரக்குழம்புலாம் கொஞ்சம் புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளி ஆட் பண்ணிடலாம். புளி கரைசல் ஆட் பண்ணியாச்சுங்க.
ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, திக்காக தான் இருக்கணும் குழம்பு வந்து. இதில் வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைக்கிறதோட தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. தேங்காய் போட்டுக்கனால கெட்டு போகும்னு நினைக்காதீங்க, சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட் வந்து. நல்லா கொதிக்கிட்டு நம்ம உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தகுந்தபடி கல் உப்புங்க. இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி மூடி வச்சுக்கலாங்க. கல்யாண வீட்டிலலாம் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக வத்தல் வறுத்து போடுவாங்க. சுண்டை வத்தல் வந்து ரெண்டும் டிஃப்ரெண்ட்டு ஒன்றும் இல்லைங்க. நம்ம அதில் வந்து வத்தலை வறுத்து போடுதோம் சுண்டை வத்தலை, இதில் வந்து நம்ம பூண்டை வறுத்து போடுதோங்க. இதுதான் வித்தியாசம். இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டு சுவையில் பூண்டு குழம்பு செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. சுட்ட அப்பளம், கீரை கடைச்சி சாப்பிடலாம், கீரை கூட்டு வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி அப்பளம் பொரிச்சு வச்சு சாப்பிடலாம். வாழைக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல் எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணி இறக்கணும்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இப்போ கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். குழம்பு நல்லா கொதிச்சு வருது. ரைஸை கிண்டி கொடுத்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வேகணுங்க. வேகாததுலேயும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அடுப்பு மீடியமாக வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் கொதிக்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த பூண்டு குழம்புக்கு வந்து வாழைக்காய் புட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வாழைக்காய் வந்து ஒரு வாழைக்காய் கிடந்துச்சு, அதை புட்டு வைக்க போகிறேன் இன்னைக்கு. இந்த மாதிரி இதை துருவி நம்ம புட்டை வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க சைட் டிஷ்ஷுக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாலக்கீரை கூட்டு நல்லாயிருக்கும். கீரையை போட்டு கூட்டு வைக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை கூட்டும் சுட்ட அப்பளமே நல்லாயிருக்குங்க. முட்டை ஆம்லேட்டு, வெந்தய குழம்புக்கு வந்து எல்லாமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை நாங்கள் நான்வெஜ் எதுவும் எடுக்க மாட்டோம், முட்டை எதுவும் எடுக்க மாட்டோம். அதனால் பீன்ஸ் பொரியலும் வாழைக்காய் புட்டும் வைக்க போகிறாங்க. எல்லா காயுமே நல்லாயிருக்கும். ஆனால் கூட்டு தான் அதோட ரொம்ப நல்லாயிருக்குங்க. கூட்டு, வாழைக்காய் கூட்டு, சுரைக்காய் கூட்டு, பூசணிக்காய் கூட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அன்றைக்கி பீன்ஸ் பொரியலும் வாழைக்காய் புட்டும் வைக்க போகிறாங்க. துருவி எடுத்தாச்சு. இதை புட்டு செஞ்சிடலாம். குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக வந்துருச்சுங்க. நல்லா பூண்டெல்லாம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாட்டு பூண்டு குழம்போட டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்குது வெல்லங்க. வெல்லம், அது இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு வந்து அதிகமாக தெரியாது உங்களுக்கு. லைட்டாட்டு இனிப்பாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்பு வந்து. இப்போ எண்ணெய் திரிஞ்சு வரட்டும். ஒரு நிமிஷம் இருக்கட்டுங்க. வெல்லம் போட்டுக்கனால ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து இந்த மாதிரி எண்ணெய் திரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வா, எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். குழம்பு வந்து பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பூண்டு குழம்பு செஞ்சாச்சு. எம்மி எம்மி பூண்டு குழம்பு ரெடிங்க. லைட்டாக கிண்டி கொடுத்துக்கலாம். தக்கா தக்கான்னு பார்க்கையிலே சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பூண்டு குழம்பு செஞ்சாச்சு. நீங்களும் இதே அளவு கூட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக கிடைக்குங்க. ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் செஞ்சு வச்சிங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏதாவது ஒரு கூட்டு வச்சு கொஞ்சமாக குழம்பு எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம். அவசரத்துக்கு கை கொடுக்குங்க அந்த குழம்பு வந்து. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். குழம்பு வந்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். மதியம் லஞ்சுக்கு வந்து சோறும் பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அட்டகாசமான பூண்டு குழம்பும் வாழைக்காய் புட்டு வச்சுருக்காங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மையாக இருக்குது பாருங்கள், துவையல் மாதிரி. சூப்பரான பூண்டு குழம்பு. இதுக்கு சைட் டிஷ்டாட்டு இன்றைக்கி பீன்ஸ் பொரியலும் அப்புறமாட்டு வாழைக்காய் புட்டும் வச்சுருக்காங்க. சூப்பரான லஞ்ச் இன்றைக்கி எங்கள் வீட்டில். ரொம்ப நல்லாயிருக்கும் வாழைக்காய் புட்டுக்கும் பூண்டு குழம்புக்கும். அப்படியே பூண்டு குழம்பு விரவி சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. பூண்டோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு நல்லா வெந்திருக்கு. குழம்பும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் குழம்பு இருந்தாலும் போகிற ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. புளி, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. வாழைக்காய் புட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்புக்கு வந்து வாழைக்காய் புட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்காய் பொரியல் வைக்கலாம், வாழைக்காய் கூட்டு வைக்கலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வைக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.